Please rotate your mobile.
இந்தியாவில் உள்ள கேரளா மாநிலத்தில் உள்ள வயநாட்டில் நிலச்சரிவு ஏற்பட்டு பல உயிர்கள் போனது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா மீட்பு பணியெல்லாம் ரொம்பவுமே தாமதமா நடக்க காரணம் என்ன அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, ராஜ நாகங்களுடைய தொல்லைகள் அதிகமா இருக்கு அப்படின்னு மீட்பு பணியில் உள்ளவங்க ஒரு விஷயத்த கோரிக்கையா வச்சிருக்காங்க. ஆனா வயநாட்டில் உள்ள மக்கள் சொல்ற ஒரே விஷயம் என்னன்னா, ராஜ நாகங்கள் எல்லாம் வந்து நாங்க தெய்வமா வழிபடுறது, அதனால அதுங்களும் பாதுகாப்பா இருக்கணும், அதுங்களுக்கு எந்த ஒரு தொல்லையும் ஏற்பட்டுறக்கூடாது, அந்த அளவுக்கு நீங்க மீட்பு பணியை பாருங்க அப்படின்னு ஒரு கோரிக்கையை மக்கள் வச்சிருக்காங்க. இது மீட்பு பணி ரொம்பவுமே தாமதமாவதுக்கு மெயினான ஒரு ரீசனா இருந்துட்டு இருக்கு. ஸோ வயநாட்டில் அப்படி என்னதான் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு உள்ளதை ஸ்டார்டிங் முதல் எண்டு வரைக்கும் இந்த வீடியோல நான் சொல்ல ஆரம்பிக்கிறேன். நான் தான் Vijay Mowgli. Welcome to real story. இந்தியாவில் உள்ள கேரளா மாநிலத்தில் வயநாட்டு பகுதியில் நிலச்சரிவு ஏற்பட்டு ஊருக்குள்ள வெள்ளம் எல்லாம் வந்து கிட்டத்தட்ட 276 மரணங்கள் ஏற்பட்டிருக்கிறது நாம எல்லாருக்குமே தெரியும். அதுல 8300 பேருக்கு அரசாங்கம் முகாம் அமைச்சு அவங்களுக்கு உணவு உடைகள் எல்லாம் கொடுத்து பாதுகாத்துட்டு வர்றதும் நம்ம எல்லாரும் தெரியும். இதுல 5500 பேரு பாதிக்கப்பட்டவங்க, பாக்கி உள்ளவங்க எல்லாம் வந்து அந்த ஊர்ல இல்லாதவங்க, வெளி ஊருக்கு போனவங்க, இவங்க எல்லாம் ஒட்டுமொத்தமா சேர்ந்து முகாமில் தங்கி இருக்க மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க அந்த அரசாங்கம். மீட்பு பணியில உள்ளவங்க சொல்ற விஷயம் என்னன்னா, 180 பேரை காணவே இல்லை, அதுலயும் 40 உடல்கள் வந்து யாருன்னு அடையாளம் கண்டுபிடிக்க முடியாம நாங்க எடுத்து வச்சிருக்கோம், வந்து பாருங்கன்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு செதஞ்சு போயிருக்கு. இதற்காக 1100 மீட்பு பணியாளர்களையும் கனரக இயந்திரங்கள் 3, ஹெலிகாப்டர் 2 பயன்படுத்தி தீவிரமா தேடிட்டு இருக்காங்க. ஆனா உயிரோட யாருமே எடுத்த மாதிரி தெரியல. 4 நாளா மீட்பு பணி தாமதமாக காரணமே வயநாட்டுல இருந்து தேயிலை தோட்டத்துக்கு போகக்கூடிய பாலம் வந்து மண் சரிவு ஏற்பட்டு மழை வெள்ள பெருக்குனால அந்த பாலம் முற்றிலுமா சேதம் அடைஞ்சிருது. ஆனா அதற்காக இவங்க 20 மணி நேரத்திலேயே செயற்கையா ஒண்ணு இரும்பு உலோகத்தால பயன்படுத்தப்பட்ட ஒரு பாலத்தை கட்டி அமைச்சு மீட்பு பணியை தொடங்கியிருந்தாங்க. இதுவே 4 நாளா இழுத்துட்டு இருந்த அந்த நேரத்துல 5வது நாளாட்டு இந்த நாகப்பாம்புகளோட தொல்லை அதிகமா இருந்து இன்னும் மீட்பு பணியை ரொம்பவுமே தாமதப்படுத்திட்டு இருக்கு. கேரளா மாநிலத்துக்கு ஜூலை 30 செவ்வாய்க்கிழமை மறக்க முடியாத துக்க நாளா மாறி இருக்கு. இதற்காக கேரளா மாநிலம் 4 இடங்களுக்கு வந்து மஞ்சள் அலர்ட் கொடுத்திருக்காங்க. அவங்க அந்த பகுதிக்கு போகக்கூடாது அப்படின்னு ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க. வயநாடு, கண்ணூர், காசரகோடு, கோழிக்கோடு இந்த 4 இடத்துல உள்ள மக்களை வந்து வெளியே எல்லாம் வரக்கூடாது அப்படின்னு ஒரு தடையை விதிச்சிருக்காங்க. இந்த சம்பவமே சோகத்துல போயிட்டு இருக்க நேரத்துல கேரளா மாநிலத்தில் உள்ள இடுக்கி அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியிலிருந்து பாவனா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பொண்ணு, அவங்களுக்கு 2 குழந்தைகள் இருக்கு, ஒரு கணவர் இருக்காரு. இவங்க வந்து தாய்ப்பால் கொடுக்கலாம் அப்படின்னு முன் வந்திருக்காங்க. அதாவது இந்த நிலச்சரிவுல ஏற்பட்டு பல தாய்மார்கள் இறந்து போனது எல்லாருக்குமே தெரியும். அதுல பச்சிளம் குழந்தைகள் வந்து பால் இல்லாம தவிச்சு உயிர் போகிற நிலைமையில இருக்காங்க அப்படின்னு கேள்விப்பட்டு அவங்க இந்த ஒரு விஷயத்துக்கு முன் வந்திருக்காங்க. இது கேட்கவே ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இதுல எதிர்க்கட்சி தலைவரான ராகுல் காந்தி அவர்கள் வந்து நிதி திரட்டி வயநாட்டுக்காக அதிகமான நிதிகளை ஒதுக்கி இருக்கதா தகவல்கள் வெளியே வந்துட்டு இருக்கு. அது எவ்வளவு அப்படின்னு உள்ளது அப்டேட் ஆகும்போது கண்டிப்பா நம்ம இந்த சேனல்ல பார்க்கலாம். ஆனா வருத்தமான ஒரு விஷயம் என்னன்னா, கேரளாவில தேயிலை தோட்டத்துல வேலை பார்க்கிற குடும்பங்கள் தான் பல அழிஞ்சு போயிருக்கதா தகவல் வந்திருக்கு. ஸோ கொஞ்ச நாளத்தைக்கு தேயிலை தோட்டம், தொழிற்சாலைகள் எதுவுமே அங்க இயங்காது அப்படின்னு சொல்லுது கொஞ்சம் வருத்தமான ஒரு விஷயமா இருக்கு. நண்பர்களே, இந்த வீடியோவோட கடைசியில நான் உங்ககிட்ட கேட்கிற கேள்வி என்னன்னா, கடவுள் தான் இந்த மக்களை எல்லாம் காப்பாத்திட்டு இருக்காரா, இல்ல இந்த நாகப்பாம்புகள் தான் அவங்கள காப்பாத்திட்டு இருக்கு அப்படின்னு நீங்க நம்புறீங்களா அப்படின்னு உள்ளதை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நாளைக்கு உங்களை இன்னொரு வீடியோல இன்னொரு கண்டென்ட்ல சந்திக்கிறேன். Bye, take care.